இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
N I A வெளியிட்ட இரண்டு புகைப்படங்கள், அதிகாரிகள் போட்ட பிளான் B, வலையில் சிக்கிய எடுபுடி, சிட்டாய் பறந்த முக்கிய குற்றவாளி, அனலடிக்கும் ராமேஸ்வரம் கஃபே. Karnataka மாநிலம் பெங்களூருவில் ராமேஸ்வரம் கஃபே என்ற பிரபல உணவகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி திடீரென குண்டு வெடித்தது. இந்த எதிர்பாராத சம்பவத்தில் வாடிக்கையாளர்கள், உணவக பணியாளர்கள் என பத்து பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் பெங்களூரு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பான வழக்கை கடந்த மார்ச் மூன்றாம் தேதி தேசிய புலனாய்வு முகமையான NIA விசாரணைக்கு கையில் எடுத்தது. தொடர்ந்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட மர்ம கும்பலை பிடிக்கும் பணியில் NIA அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். முன்னதாக குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதில் சந்தேகத்திற்குரிய நபர்களை தேடும் பணியிலும் தேசிய புலனாய்வு முகமை ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து சந்தேகத்திற்குரிய நபர் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியானது. தொடர்ந்து அந்த நபர் மாஸ்க் அணிந்திருக்கும் புகைப்படமும் வெளியானது. இதனிடையே ராமேஸ்வரம் கஃபே பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட நபர்கள் வேறு ஏதேனும் குற்றத்தில் ஈடுபட்டார்களா என்ற சந்தேக கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வந்தது. பல்வேறு குற்றப்பிரிவில் ஈடுபட்டவர்களின் புகைப்படங்களை ஒப்பிட்டு NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இந்த குண்டுவெடிப்பை நடத்திய முக்கிய குற்றவாளியான முசாவிர் ஹுசைன் ஹாசிப் மற்றும் வேறு சில வழக்குகளில் ஏஜென்சியால் தேடப்படும் மற்றொரு குற்றவாளியான அப்துல் மதீன் அஹ்மத் தாகாவையும் NIA அதிகாரிகள் அடையாளம் கண்டு தேடி வருகின்றனர். ஆனால் முக்கிய குற்றவாளிகள் முசாவிர் ஹுசைன் ஹாஜிப் மற்றும் அப்துல் மதீன் அஹ்மது தாகா இருவருமே இதுவரை தலைமறைவாகவே இருந்து வருகின்றனர். இதனால் முப்பது வயது மதிக்கத்தக்க முசாவிர் ஹுசைன் ஆசிப் மற்றும் அப்துல் மதீன் அகமது தாகாவை பிடிக்க உதவக்கூடிய தகவல்கள் தெரிந்தால் பகிருமாறு பொதுமக்களிடம் NIA கோரிக்கை வைத்துள்ளது. அப்படி குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய இரண்டு முக்கிய குற்றவாளிகள் பற்றிய தகவலை தெரிவிப்பவர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என NIA அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த வெகுமதி அறிவிப்புடன் குற்றவாளிகள் இருவரின் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளது. இதில் முக்கிய குற்றவாளி முசாவிர் ஹுசைன் ஷாஜிப் என்பவர் சிவப்பு நிற தோற்றம், நேரான ஹேர் ஸ்டைல், கையில் கருப்பு நிற smart watch, jeans, T shirt ஆடை அணிந்துள்ளார்.
பெரும்பாலான நேரம் முகமூடி அணிந்தும் சில நேரங்களில் விக் மற்றும் போலி தாடியுடனும் இருப்பார் என NIA அறிக்கையில் அடையாளம் குறிப்பிட்டுள்ளது. இவர் முகமது ஜுனைத் சையத் அல்லது வேறு பெயரில் போலியான ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பார் என NIA அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதுபோன்று மற்றொரு குற்றவாளியான அப்துல் மதீன் அகமது தாஹா மாநிறமாக இருப்பார் என்றும் ஜீன்ஸ், டிஷர்ட், தொப்பி, ஹூடிஸ் அணிந்திருப்பார் என்றும் சில நேரங்களில் முகமூடி, விக் மற்றும் போலி தாடி அணிந்திருப்பார் என NIA அறிக்கையில் அடையாளம் குறிப்பிட்டுள்ளது. குற்றவாளியான அப்துல் மதீன் அகமது தாஹா விக்னேஷ் என்ற பெயரில் ஆதார் உள்ளிட்ட பிற ஆவணங்களை வைத்து தன்னை இந்துவாக காட்டிக்கொள்கிறார் என NIA அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் இருவரை கண்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறும் குற்றவாளிகள் குறித்து தகவல் கொடுப்பவர்களின் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் எனவும் NIA தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ராமேஸ்வரம் கஃபே சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை பிடிக்கும் பணியில் தீவிரம் காட்டிய NIA அதிகாரிகள் karnataka, Tamil Nadu, Uttar Pradesh உள்ளிட்ட மாநிலங்களில் மொத்தமாக பதினெட்டு இடங்களில் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக தேடப்பட்டு வரும் இரு முக்கிய குற்றவாளிகளுக்கு ஆதரவு வழங்கிய முசமில் ஷரீப் என்பவரை கடந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி NIA அதிகாரிகள் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். துணை குற்றவாளியாக கைது செய்யப்பட்டுள்ள முசமில் ஷரீப் கஃபே குண்டுவெடிப்புக்கு காரணமான குற்றவாளிகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை எடுத்துச் சென்றதாகவும் அவர்களுடன் இணைந்து நாச வேலையை செய்ய திட்டமிட்டதாகவும் NIA அதிகாரிகள் விசாரணையில் கண்டுபிடித்துள்ளனர். முசமில் ஷரீப் சந்தேகத்தின் அடிப்படையில் தேடப்பட்டு வரும் அப்துல் மதீன் அகமது தாஹா ஆகிய இருவருமே பத்தாம் வகுப்பு வரை ஒன்றாக படித்ததாக NIA அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கைது செய்யப்பட்டுள்ள முசமில் ஷரீஃபிடம் விசாரணை நடத்த NIA அனுமதி கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இதையடுத்து NIA மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றமும் முசமில் ஷரீஃபை ஏழு நாட்கள் NIA காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. இவரிடம் NIA காவலில் எடுத்து விசாரிக்கும் போது ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவம் அரங்கேறிய பின்னணி தெரிய வரும் என அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இரண்டு குற்றவாளிகளின் புகைப்படங்களை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட NIA தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் தெரிவித்திருக்கிறது. ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு விவகாரம் தொடர்பாக இரண்டு குற்றவாளி புகைப்படங்களை வெளியிட்டுள்ள NIA தகவல் தெரிவித்தால் தலா பத்து லட்சம் சன்மானம் என அறிவித்திருப்பதும் குண்டுவெடிப்புக்கு மூலப்பொருள் வாங்கி கொடுத்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதும் நாடு முழுவதும் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.